தாவீத கொலை செய்ய கல் எடுத்த பொழுது தாவீதா கிருபாசன தண்டைக்கு போறார். அல்லேலூயா. உங்களுக்கு என்ன சகாயம், any kind of help, grace, இரக்கம் எது வேணும்னாலும் நீங்க தைரியமா போலாம் அப்பா கிட்ட. வாலிப பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், பிசாஸ் there are two words, one is conviction, second is condemnation. Condemnation வந்து பைபிள் வந்து நோ சொல்லுது, ஆனா கன்விக்ஷனை பைபிள் எஸ் சொல்லுது. அல்லேலூயா, ஆமென். When you are convicted, நீங்க ஒரு பாவத்தை செய்றீங்கன்னு உங்களுக்கு ஒரு கன்விக்ஷன் கிடைச்ச உடனே நிறைய பேர் நல்ல ஆண்டோடு இருந்து தூரம் போனதுக்கான காரணம், நான் அதை செஞ்சுட்டேன், என் அப்பா வெறுத்துட்டாரு, அதெல்லாம் பொய்ங்க. அப்பா உங்களை வெறுக்கல. இப்பயும் அந்த திரைசீலை கிழிக்கப்பட்டதா தான் இருக்கு. கேருபீன்களை கர்த்தர் எடுத்துட்டார். ஆமென். ஆதாம துரத்திட்டு ஆதாம் திரும்பி வருகிறதற்கு ஆண்டவர் என்ன பண்ணல, ரிவர்ஸ் கியரே இல்ல பழைய ஏற்பாட்டுல. போ, நேரா போ, திரும்பி பார்க்காம போன்ட்டார் ஆதாம. உங்களுக்கும் எனக்கும் அப்படி இல்லை. ஹல்லேலூயா, ஆமென். எவ்வளவு தூரம் போனாலும் திரும்பி வருகிறதற்கான கதவை திறந்து உங்க அப்பா ஆசையா எதிர்பார்த்து உங்களை காத்துட்டு இருக்கார். ஹல்லேலூயா. இன்னமும் வெயிட் பண்றார். ஆமென். இன்னமும் அப்பா வெயிட் பண்றார். நீங்க எப்ப வேணாலும் திரும்பி வரலாம். ஆமென். நீங்க திரும்பி வந்து, நானும் என் கணவர் ஒரு நாள் ஆராதிக்கும் போது கர்த்தருடைய சமூகத்துல அப்படியே Worship பண்ணிட்டே இருந்தோம் அவருடைய அன்பை குறிச்சு. அப்ப ஒரு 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 பாடலை ஆண்டவர் எங்களுடைய உதடுகளை வச்சார். இன்னும் இன்னும் அதிகமாய் உந்தன் அருகிலே வந்து உந்தன் மார்பிலே நான் சாய்ந்திட வேண்டும். அதுல ஒரு ஒரு லைன், உம்மை விட்டு தூரம் விலகி நான் சென்ற நேரம் எனக்காய் காத்திருந்த அன்பு பெரியதே, விட்டு விலகும் நேரம் இடறி நான் விழுந்த போதும் என்னை தாங்கி கொண்ட கிருபை பெரியதே.
தாங்கிக் கொண்ட கிருபை பெரியதே.
அந்த லாஸ்ட் லைன் எப்படி வரும் தெரியுமா? அதுவே மீண்டும் என்னை இழுத்து வந்ததே, இன்னும் இன்னும் அதிகமா உந்தன் அருகிலே வந்து உந்தன்
மீண்டும் என்னை இழுத்து வந்ததே. அதிகமாய் உந்தன் அருகிலே வந்து உந்தன் மார்பிலே நான் சாய்ந்திட வேண்டும்.
சாய்ந்திட. பாவம் அறியாதவர் நீர் பாவி என்னை தேடி வந்த அன்பை எண்ணி எண்ணி நான் பாடவே.
நான் பாட வேண்டும்.
அவரை விட்டு நம்ம தூரம் போனா கூட அப்பா வெயிட் பண்ணிட்டே இருக்கார். அவரை விட்டு நம்ம தூரம் போய் நம்ம கீழே விழுந்தா கூட அவர் கிருபை நம்ம தாங்குது. என்னை விட்டு தூரம் போனல, விழு வேணும் அப்படின்னு ஆண்டவர் நினைக்கிறதே இல்லை. அப்படியே அந்த இளைய குமாரன் தேடி வரும்போது தூரத்துல வரும்போதே பார்த்துட்டாருன்னா, எனக்கு ஒரு எங்க கணவருடைய அப்பா மாமனார் மேல இருக்கார், வந்திருக்கிறார். நாங்க வந்து எங்க ஊரு தேவக்கோட்டை, திருச்சிக்கு வரோன்னு ஃபோன் பண்ணிட்டாலே வெளியிலே நின்றுட்டு இருப்பார். நாங்க ஒவ்வொரு முறை ஊழியத்துக்கு போயிட்டு வரும்போதும் அவர் எப்ப வந்து நிப்பாருனே தெரியாது. சில நேரத்துல திருச்சிக்கு வரோன்னு கூட சொல்ல மாட்டோம். எப்படி கால்குலேட் பண்ணுவாருன்னே எனக்கு தெரியாது. ஆனா ஒரு நாள் கூட நாங்க வரும்போது அவர் உள்ள இருந்தது இல்லை. எவ்வளவு மணி நேரம் அந்த வாசல்ல நிப்பாருன்னு தெரியாது. ஆனா நின்று பார்த்துக்கிட்டே இருப்பார், நின்று பார்த்துக்கிட்டே இருப்பார். நாங்க எப்ப திரும்பி வரோம், எப்ப திரும்பி வரோம். எனக்கு தெரியல எவ்வளவு நாள் ஏக்கத்தோட பிதா என் பிள்ளை எப்ப வருவான் எப்ப வருவான்னு பார்த்துட்டு இருக்காரு. ஆதியில் கொண்ட அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறைண்டு. அப்பெல்லாம் ஆண்டவரே எதுவும் வேணாம், நீங்க போதும், அவர் பிரசன்ஸ் போதும்னு வந்தவங்க நீங்க. ஆனா இப்ப ஜபாரைக்குள்ள வந்தாலே இது வேணும் அது வேணும் தான் நீங்க கேக்குறீங்க. அப்பா உங்களை நான் நேசிக்கிறேன்னு உண்மையா நீங்க பாடி பல நாள் ஆகுது. அவர் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நீங்க என்னோட அப்பான்னு அவர் அன்பு கூறுகிறது ரொம்ப நாள் ஆச்சு. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அந்த அன்பு அதிகரிக்கணும். வேத புத்தகத்துல தேவனுடைய மார்பில் சாய்ந்த ஒரு மனுஷன் இருக்கிறார். அவர் பேர் தான் யோவான். ஆண்டவர் நீ அந்த பந்தி அப்படியே நம்ம யோசிச்சு பார்ப்போம். லாஸ்ட் சப்பர், ஜீசஸ் அவங்க எல்லாரும் உட்காந்து பந்தி இருக்கிறாங்க, எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. நான் எப்பவுமே பைபிள் அப்படிதான் பா வாசிப்பேன். நானே அந்த இடத்துக்கு போய் நிக்கிற மாதிரி நான் நின்று பார்த்துட்டு இருப்பேன், என்ன நடக்குது அப்படிதான் நான் ஒவ்வொரு சம்பவத்தையும் வாசிச்சிருக்கேன். அல்லேலூயா. அது வாசிக்கும் போது கொஞ்சம் வேதம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இப்போ நம்ம நின்று பார்ப்போம், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உட்காந்து சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப ஜீசஸ் சொல்லிட்டு இருக்கார், உங்ககிட்ட உங்களில் ஒருத்தனே என்னை காட்டி கொடுப்பான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இது பைபிள்ல இருக்கு தெளிவா, இந்த வார்த்தை பைபிள்ல இருக்கு. இதை ஆண்டு பேசிட்டு இருக்கும் போது ஜான் எங்க இருக்காருன்னா இயேசு பக்கத்துல இருக்கார். என்ன பண்ணிட்டு இருக்கார் யோவான்னா, இயேசுனுடைய மார்பிள சாஞ்சிட்டு இருக்கார். ஆமென், ஆமென். இப்ப அப்படியே கற்பனை பண்ணி பார்ப்போமா? இப்ப ஜீசஸுடைய மார்பு இது, ஜான் சாஞ்சிட்டு இருக்காரு. I think இப்படி ஆங்கிள்லயோ இல்ல இப்படி ஆங்கிள்லயோ பேதுரு உட்காந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்ப பேதுரு சைகை காமிக்கிறார் ஜான் கிட்ட. என்ன கேட்கிறாரு? ஜான் அது யாருன்னு கேள, உங்கள ஒருத்தன் காட்டி கொடுப்பான்னு சொன்னார்ல. அப்ப பீது பேதுரு கேட்கிறாரு, யார் யாரு அவன் பேரை கேள அப்படின்னு பேதுரு சைகை காட்டினான்னு இருக்கு பைபிள்ல. உடனே ஜான் மார்புல சாயறதுல இருந்து இப்படி எழுந்து கேட்கல. ஆமென். இப்படி மார்புல அதை அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. எத்தனை பேரு கணவன் மனைவியா இருக்கிறவர்களுக்கோ இல்ல பிள்ளை பிள்ளை அம்மா அப்பா அப்படியே இப்படி சாஞ்சுக்கிட்டே பேசுறது எப்படி இருக்கும்? அந்த ஃபீலிங், அந்த feeling that's that's pure love. இப்ப ஜான் மார்பிள சாஞ்சுக்கிட்டே ஏசப்பா கிட்ட கேட்டிருப்பாரு. அவர் மார்பிள சாஞ்சிட்டு இருக்கும் போது நீங்க பேசுறது அப்பாவுக்கு ரொம்ப தெளிவா கேட்கும். அவர் மார்பிள நீங்க சாஞ்சிருந்தா, இந்த கிருபாசனத்துக்கிட்ட நீங்க இருந்தா, நீங்க மூச்சு விடுறது கூட அவர் கேட்கும்.
That's why I am telling you, be closer. Be closer. உங்க வாயிலிருந்து சொல் பரவாததுக்கு முன்னாடி அவர் அறிஞ்சுக்குவார். ஏன்னா நீங்க அவர் மார்பில், அவர் காதுக்கு பக்கத்துல. இப்ப ஜான் கேட்டிருப்பாரு, ஆண்டவரே யாருன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு. உடனே ஆண்டவர் இதை நான் பிட்டு யார் கையில கொடுக்கணும் அவன் தான் கரெக்டா யார்கிட்ட கொடுத்துட்டாரு? யூதாஸ் கிட்ட கொடுத்துட்டாரு. நான் உங்களுக்கு சொல்லட்டுமா, ஆண்டவர் மார்பில் பேதுரு பிரதான அப்போஸ்தலனா இருக்கலாம், பேதுருவின் மேலதான் சபையே கட்டப்படும் இருக்கலாம், பேதுரு மேபி குவாலிஃபிகேஷன்ல ஹையரா இருக்கலாம், ஆனா ரெவலேஷன் வேணும்னா ஜான் வழியா தான் வரும். பேதுருவே ஜான் கிட்ட தான் கேட்கணும். யாருங்க? நீ எவ்வளவு பெரிய பொசிஷன்ல வேணாலும் இருக்கலாம், ரகசியம் வெளிப்படணுமா மார்பில் சாய்கிறவன் இடத்துல தான் கேட்க முடியும். உந்தன் மார்பில்
சாய்ந்து வாழ்வேன், உந்தன் மடியில் ஆறுதல் அடைவேன், உந்தன் மார்பில் சாய்ந்து வாழ்வேன், உந்தன் மடியில் ஆறுதல் அடைவேன்.
சொல்லலாமா? நான் ஹல்லேலூயா. ஜான் கிட்ட தான் ஆண்டவர், ஜான் பார்த்து நீங்க வெளிப்படுத்தின விசேஷத்தை இப்ப போய் வாசிச்சு பாருங்க. யோவான் கிட்ட தான் ஆண்டவர் வரும் காரியங்களை குறித்து வெளிப்படுத்துகிறார். அப்பா உங்க கூட பேசணுமா? அப்பா உங்க பிள்ளைகளை குறித்து வெளிப்படுத்தணுமா? உங்க ரகசியங்கள் வெளிப்படணுமா? நம்மளால மரத்தை தான் பார்க்க முடியும், வேற பார்க்க முடியாது. ஏசப்பாவால பார்க்க முடியும். உங்களால கட்டிடங்களை தான் பார்க்க முடியும், அஸ்திவாரத்தை பார்க்க முடியாது. ஆனா கர்த்தரால பார்க்க முடியும். பிரச்சனைகள் வெட்ட வெட்ட துளிர்த்து துளிர்த்து வருகிறதுன்னு உங்க வாழ்க்கையில அப்படி இருக்கும்னா இயேசுனிடத்தில் கேளுங்க, அஸ்திபாரத்தை காண்பிப்பார், வேற காண்பிப்பார். மறைக்கப்பட்டவைகளை வெளிப்படுத்துகிற ஒரு தேவன் இருக்கிறார். எல்லாரும் ஜெபம் பண்ணாங்க, ஆனா தானியேலுக்கு தான் கர்த்தருடைய காரியம் வெளிப்பட்டது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். திரைசீலை கிழிக்கப்பட்டு இரண்டாயிரம் வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இன்னும் சபைக்கு வருகிற அநேகர் அந்த திரைசீலைக்குள்ள பிரவேசிக்கல. திரைசீலை தன்னுடைய மாம்சமாகிய சரீரத்தை கர்த்தர் கிழித்து புதிதும் ஜீவனும் உள்ள ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி இரண்டாயிரம் வருஷம் ஆச்சு. ஆனா இன்னும் அதை உபயோகப்படுத்தாம தூரத்திலிருந்து ஏதோ தரிசன தரிசனம் பெற்று அப்படின்னு போகிற மாதிரி போகிற கூட்டம் எத்தனையோ பேர் இருக்கிறார். தூரத்தில் இருக்க அல்ல, தூரத்திலிருந்து வேடிக்கை பார்க்க அல்ல, அவர் அருகில வந்து அவர் மார்பில சாய்ந்து. எல்லாரும் என் கூட சேர்ந்து எழுந்து நிற்போமா? மார்பில் சாய்ந்து வாழ்வே உந்தன்
மடியில்
ஆறுதல் அடைவேன்
அடைவேன் உந்தன் மார்பில் சாய்ந்து வாழ்வேன் உந்தன் மடியில் ஆறுதல் அடைவேன், ஆராதிப்பேன் உம் நாமத்தை உயர்த்துவேன்.
கண்களை மூடி உந்தன் ஆறுதல் அடைவே, ஆராதிப்பே உம் நாமத்தை உயர்த்துவே.
உயிருள்ள வரை ஆராதிப்பேன் உம் நாமத்தை உயர்த்துவேன்
ஆராதிப்பே உம் நாமத்தை உயர்த்துவே. உயிருள்.
உயிருள்ள வரை.
ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.